ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி bigg boss season எயிட்டோட இன்றைக்கான promo three வந்து வந்துருச்சு. இப்போ யாரோட ஃபேமிலி இந்த வீட்டுக்கு என்ட்ரி ஆகியிருக்காங்கன்னா பவித்ராவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் வீட்டோளுக்கு வந்திருக்காங்க. பவித்ராவோட அண்ணாவோ அவங்களோட அண்ணியும் அவங்களோட பையனும் வந்திருந்தாங்க. ரொம்பவுமே ஒரு க்யூட்டான ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கிறாங்க. பவித்ரா மாதிரி எல்லாருமே சைலண்ட் வைலண்ட்டை வேணால் ப்ரமோவில் பார்க்கல, எபிசோடில் இருக்குமோ என்னன்னு தெரியலை. ஆனால் எல்லாருமே வந்து பவித்ரா மாதிரி சைலண்ட்டாக சாந்தமாக தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பவித்ரா நீ ரொம்ப சூப்பராக விளாட்ற, இப்படியே விளாடு அப்படின்னு சொல்ல அந்த பையன் இருக்கான்ல, அவன் என்ன சொல்கிறான்னா, நீ கேப்டனாக ஆகவே இல்லை, அதுதான் எனக்கு மனசு கொஞ்சம் வருத்தமாக இருக்குன்ட்டு அந்த சின்ன பையனும் ஒரு அழகான க்யூட் மூமெண்ட்டோட சொல்கிறாரு. பவித்ராவோட அம்மா வந்து வீட்டுக்கு வரலை, அதனால வந்து அவங்க வந்து வாய்ஸ் மூலியமாக வந்து லிவிங் ஏரியாவில் வச்சு பவித்ராவோட பேசுகிறாங்க. அது அந்த மூமெண்ட் வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. பவித்ராவும் வந்து நான் உங்களுக்காகத்தான் இவ்வளோ தூரம் நான் வந்து எல்லாம் செய்கிறேன் அம்மா அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாரோடையும் அந்த லவ் பாண்டிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பவித்ராவோட பிரதரும் சரி, நீ விளாட்றது ரொம்ப சூப்பராக இருக்குது, உன்னை நினச்சி எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது அப்படின்னு பேசுறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக வந்து அந்த பையன் பவித்ரானா flowerனு நினச்சியா ஃபயர் அப்படின்னு சொல்கிற அந்த மூமெண்ட் வந்து வேறு லெவலாக இருக்குன்னே சொல்லலாம். Bye guys.